ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற medicine Arumuga chendoorum பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆறுமுக செந்தூரத்தில் என்னென்னலாம் இன்க்ரீடியன்ஸ், அதாவது என்னென்ன பொருட்கள் சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆறுமுக செந்தூரம் இதில் 6 பொருட்கள் வந்து மெயினாக சேர்ந்துருக்கும். என்ன அப்படின்னா ரசம், அதாவது நம்ம மெர்க்குரின்னு சொல்லுவோம்ல, பியூரிஃபைடு மெர்க்குரி, சல்ஃபர், சல்ஃபர்னா கந்தகம், காந்தம், ஐயப்பொடி அதாவது அயனோடைய பவுடர், அயன் பவுடர், இந்துப்பு, வெங்காரம், இது எல்லாமே சேர்த்து கற்றாழை சாறில் அரைச்சி புடம் போட்டு எடுக்கிறது தான் வந்து இந்த ஆறுமுக செந்தூரம். இது வந்து என்ன அப்படின்னா வந்து மெயினாக எதுக்கு கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அனிமிக், அதாவது ரொம்ப வந்து ரத்த சோகைன்னு சொல்லுவோம்ல அதுக்கு. அப்புறம் பெயின் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ rheumatoid arthritis இல் பெயின் அதிகமாக இருக்கும், அதுக்கு அந்த முட்டு முட்டு எல்லா முட்டுகளிலையும் வந்து வலி அதிகமாக இருக்கும், அதுக்கு கொடுப்பாங்க. வீக்கம் அதிகமாகி நீர் கோத்த மாதிரி இருந்தாலும் அதுக்கும் கொடுப்பாங்க. அப்புறம் கேஸ்ட்ரிக் அல்சர், அதாவது அல்சர்லேயே நிறையா இருக்குது. அல்சர்னா என்ன அப்படின்னா குன்மம், குடல் புண் சொல்லுவோம்ல, அதில் வயிற்றுல புண்ணு இருந்துச்சுன்னா அதுக்கும் தருவாங்க. அப்புறம் பைல்ஸ், மூளை பிரச்சனைக்கும் தருவாங்க. அப்புறம் இடுப்பு வலி, சில பேருக்கு வந்து அந்த இடுப்பு வந்து அடி இடுப்பில் கீழ் பகுதியில் வலி இருக்கும், அதாவது அந்த காக்கெக்ஸ்ன்னு சொல்லுவோம், அடி இடுப்பு அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடுப்பில் வந்து வலி இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அதுக்கும் தரலாம். அதுக்கப்புறம் கால் வெடிப்பு, அதுக்கும் சாப்பிடலாம். மார்பு வலி, விட்டு விட்டு சில பேருக்கு வந்து மார்பு வலி இருந்துகிட்டே இருக்கும், அதாவது கேஸ்ட்ரைட்டிஸ் மாதிரியும் இருக்கும். இது வந்து ஹார்ட் ப்ராப்ளம் கிடையாது, ஆனால் கேஸ்ட்ரைட்டிஸ் மாதிரி இருக்கிறதுக்கு கொடுக்கலாம். அப்புறம் ரொம்ப ஹீட்னால சில பேருக்கு வலி இருக்கும், அதனால் இப்போ சில பேருக்கு செரிமான பிரச்சனை சரியாக இருக்காது, ஓவர் ஹீட்டாக இருக்கும், அதனால் யூரின் சரியாக போகாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைக்கும் வந்து நம்ம இதை ஆறுமுக செந்தூரத்தை கொடுக்கலாம். இன்னொன்று, வாத பித்த கப தோஷத்தினால வந்து சில பேருக்கு நோய் அதிகரிக்கும். சில பேருக்கு இப்போ வாதம், பித்தம், கபம் மூணுமே வந்து அதோட அதோட லெவலில் கரெக்டாக இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து நோய் அந்த அளவுக்கு இருக்காது. அதில் ஏதாவது வந்து அதிகப்படுத்த போது இப்போ வாதம் அதிகமாச்சு அப்படின்னா வந்து நம்மளுக்கு என்னென்னா வாதம் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வரும். இந்த மாதிரி நெஞ்செரிச்சல், நெஞ்சு கரிக்கிறது, இல்லாட்டினா கை கால் வலி, கை கால் முடக்கம், அந்த மாதிரிலாம் வர்றது வந்து வாத சம்மந்தப்பட்ட நோய். அதே மாதிரி பித்தம் அதிகமாச்சுன்னா டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும் நம்மளுக்கு.
கபம் அதிகமாச்சுன்னா ஹார்ட் ப்ராப்ளம்ஸ், அது இல்லாமல் இன்னொன்று என்னென்னா சளி, கோல்டு, த்ரோட் ப்ராப்ளம் இந்த மாதிரியெல்லாம் வரும். ஸோ அதோட தோஷம் அதிகமாகும் போது வரக்கூடிய நோய்களுக்கு இந்த ஆறுமுக செந்தூரம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதில் இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 மில்லிகிராம் அளவுக்கு, 100க்கும் கம்மியாக தான் எடுத்துக்கணும். அந்த மில்லிகிராம் அளவுக்கு எடுத்து தேனில் கலந்து திரிபலா இல்லைன்னா திரிகடுகு சூரணத்தோடு கலந்து தான் சாப்பிடணும். செந்தூரத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு எடுத்துக்கிறது தான் நல்லது நம்மளுக்கு. இல்லாட்டினா நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும். ஏன்னா உடம்புல நம்மளுக்கு இந்த செந்தூரம் எடுக்கிறதுக்கு தேவையா இல்லையா, இல்லை சாதாரணமாக நம்ம வந்து சூரணத்திலே சரி பண்ணிடலாம் அப்படின்னா வந்து அதுவே எடுத்துக்கலாம். ரொம்ப சிவியர் கண்டிஷன், அது இல்லாமல் நம்ம உடம்பு அதுக்கு ஏற்றுக்குமா அப்படின்றத வந்து மருத்துவர் ஆலோசனையோடு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த செந்தூரம் பற்பம்லாம் எடுக்கிறப்ப என்னென்னா மோஸ்ட்டாக நான்வெஜ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். உப்பு அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது, புளிப்பு சேர்த்துக்கக்கூடாது, பாகக்காய், அகத்திக்கீரை இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். ஸோ அதனால் தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு எடுக்கிறது நல்லது. இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.